Aishwarya Rajesh பேசின சர்ச்சையான விஷயங்களுக்கு Rashmika Mandanna இப்போ ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. என்னன்னு சொல்லிட்டு நம்ம இந்த வீடியோவில் முழுவதுமாக பார்த்துடலாம். Aishwarya Rajesh தமிழ் சினிமாவில் நிறைய திரைப்படங்கள் வந்து நடிச்சிருக்காங்க. பெண்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற கதைகளை தேர்ந்தெடுத்து தான் அவங்க வந்து சூஸ் பண்ணி நடிப்பாங்க. இந்த மே மாதம் பன்னெண்டாம் தேதி Aishwarya Rajesh நடிப்பில் ஃபர்கானா அப்படிங்கிற திரைப்படம் வந்து ரிலீஸ் ஆயிருந்துச்சு. இந்த திரைப்படத்துக்குமே பல்வேறு தரப்பட்ட கருத்துக்கள் வந்து மாறி மாறி தான் போய்கிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்தோட ப்ரமோஷன் விழாவில் Aishwarya Rajesh வந்து Rashmika Mandanna பற்றி ஒரு சில விஷயங்கள் வந்து பேசியிருந்தாங்க. எனக்கு தெலுங்கு சினிமாவில் நடிக்கணும்னு ஆசையாக இருக்குது. விஜய் தேவரகொண்டா கூட ஒரு திரைப்படத்தில் வந்து நடிச்சிருந்தேன், அதுவும் ஃப்ளாப் ஆயிடுச்சு. புஷ்பா படத்தில் ஸ்ரீவல்லி கேரக்டரில் எனக்கு வந்து வாய்ப்பு கிடச்சிது. அந்த கேரக்டரில் நான் நடிச்சிருந்தேன் அப்படின்னா ராஷ்மிகாவை விட நான் சூப்பராக நடிச்சிருப்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாங்க. இந்த ஒரு விஷயந்தான் இப்போது கான்ட்ரோவர்சியாக சமூக வலைதளங்களில் பரவ ஆரம்பிச்சிருக்கு. அப்போ Rashmika Mandannaவுக்கு நடிக்க தெரியாதுன்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ரசிகர்கள் ஐஸ்வர்யா ராஜேஷுக்கு பலவிதமான மெசேஜ்களை வந்து போட ஆரம்பிச்சிருக்காங்க. இதனால் இந்த கான்ட்ரவர்சி பேச்சுக்கு வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொல்லி Aishwarya Rajesh வந்து ஒரு பெரிய அறிக்கையை வந்து போட்டிருந்தாங்க. அந்த அறிக்கையில், நான் சினிமாவுக்கு வந்ததுலேருந்து நீங்கள் என் மீது காட்டக்கூடிய அந்த நிபந்தனையற்ற அன்புக்கும் என்னுடைய அனைத்து படங்களுக்கும் நீங்கள் அளித்து வரக்கூடிய அந்த பேர் ஆதரவிற்கு முதல்ல நான் வந்து உங்களுக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என் மேலேயும் என்னுடைய ஒர்க் மேலேயும் அன்பை தவிர வேற எதையுமே செலுத்த தெரியாத அற்புதமான ரசிகர்களையும் அழகான பார்வையாளர்களையும் பெற்றிருக்கிறதை நினச்சி நான் வந்து பெரும் பாக்கியமாக கருதுறேன். இப்போ ரீசெண்டாக நடந்த ஒரு இன்டர்வியூவில் என்கிட்ட தெலுங்கு திரையுலகில் நான் எந்த மாதிரியான கேரக்டரில் நடிக்க விரும்புகிறேன் அப்படிங்கிறது தான் கொஷின் வந்து கேட்டிருந்தாங்க. இதுக்கு நான் என்ன பதில் சொன்னேன் அப்படின்னா, எனக்கு தெலுங்கு திரையுலகம் வந்து ரொம்பவே பிடிக்கும். எனக்கு விருப்பமான கதாபாத்திரங்கள் கிடச்சிது அப்படின்னா நிச்சயமாக தெலுங்கு படங்களில் வந்து நடிச்சிருப்பேன். உதாரணத்திற்கு புஷ்பாவில் வரக்கூடிய அந்த ஸ்ரீவல்லி கேரக்டர் எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் சொல்லியிருந்தேன். இருந்தாலும் துரதிருஷ்டவசமாக என்னுடைய இந்த பதில் வந்து தவறாக புரிஞ்சிக்கப்பட்டிருக்கு. புஷ்பா படத்தில் நான் Rashmika Mandannaவுடைய அந்த கடினமான உழைப்பை வந்து நான் ஒருபோதும் குறை சொல்லவே இல்லை. இதனால் ஏற்பட்ட குழப்பத்தை வந்து நீக்குவதற்காக இந்த விளக்கத்தை வந்து நான் கொடுக்குறேன். Rashmika Mandannaவுடைய ஒர்க் மீது எனக்கு வந்து ஆழ்ந்த அபிமானம் எப்போவுமே இருக்குது. திரையுலகத்தை சார்ந்த சக நடிகர் நடிகைகள் மீது எனக்கு ரொம்ப மரியாதை இருக்குது அப்படிங்கிறதை நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். என்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விக்கு நான் உதாரணமாக கூறிய அந்த பதில் வந்து தவறமாக புரிஞ்சுக்கப்பட்டிருக்கு. இதை தொடர்ந்து நீங்கள் வந்து இதை பற்றி மறுபடியும் பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி அந்த அறிக்கையில் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை பார்த்த Rashmika Mandanna வந்து அவங்களுமே ஒரு விஷயத்தை வந்து ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அந்த பதிவில் வந்து, ஹாய் லவ், இப்போ தான் தெரிய வந்துச்சு நீங்கள் என்ன சொல்ல வந்தீங்க அப்படிங்கிறது எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது. நம்மளை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படிங்கிறது அவசியமே இல்லை. உங்களுக்கே தெரியும் உங்கள் மேலே எனக்கு வந்து அளவு கடந்த அன்பு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. உங்களோட ஃபர்கானா படத்துக்கு நான் மறுபடியும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் ஒரு பதில் சொல்லியிருக்காங்க.